River is going to move until it reach its destination. Destination எதுவாக இருக்க போகுது? ஒரு ரிவரோட டெஸ்டினேஷன் எதுவாக இருக்கும்? சி. ஒரு சீல போய் கலக்கணும், அவ்வளோதான். அதனால அது எதை பற்றியும் கவலைப்படாது, அது பாட்டுக்கு மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்க போகுது. What happens if a rock come on its way? Nothing is going to happen. Just cross over it, அவ்வளோதான். அது ஜஸ்ட் அது வழியை பார்த்துட்டு அது போக போகுது. ஸோ அவங்க சொல்கிறது ரொம்ப ஃபிலாசபிக்குள்ளே போனோம்னா நமக்கு குழப்பம். நமக்கு இந்த வயசுல அந்த இன்டெப்த்தாக இருக்க வேண்டாம்னாலும் அது தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் அவங்க என்ன மீன் பண்ண வர்றாங்க தெரியுமா? கடைசியில் நீங்கள் வந்து எப்போ முடிவுன்னு ஒன்று எடுக்க போறீங்க அப்படின்னா, எப்போ நீங்கள் குழப்பமாக இருக்கீங்களோ அப்போ தான் நீங்கள் முடிவு எடுக்க போறீங்க. இப்போ உங்களுக்கு குழப்பமே இல்லை, if you are very clear cut, நீங்கள் நல்லா தெளிவாக இருக்கிறீங்கன்னா முடிவுன்னு ஒன்று எடுக்க வேண்டியதே இல்லை அப்படின்றாங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். அந்த தெளிவு அது எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும், அதுதான் நம்ம மெயினாக இங்கே பார்க்க போகிறோம். இதுக்குன்னு சில ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, குவாலிட்டிஸ்னு, அப்படி கூட வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த திங்கிங் ப்ராசஸ், இதுதான் மெயினாக சொல்லுவாங்க. திங்கிங்னா ப்ராசஸ் அப்படின்னா என்னன்னா, சிந்தித்து சிந்தித்து செயல்படணும் எதையுமே. வசந்த் அண்ட் கோ இருக்கார் இல்லையா, அந்த ஓனர் வந்து ஒரு புக் எழுதியிருப்பார். அவர் சொல்லுவார் அடிக்கடி, நான் வந்து எதையுமே சிந்தித்து சிந்தித்து தான் செயல்படுவேன் அப்படின்னு. சாதாரணமாக ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் டியூப் லைட்டு, ஃபேனு இந்த மாதிரி வித்துட்டு இருந்தவங்க வீடு வீடாக போய் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஷோரூம், எவ்வளோ பிரான்ச்சஸ் இதெல்லாம் வந்திருக்குதுன்னா அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும் இல்லையா? ஸோ அவரை மாதிரி ஆட்கள், பிஸ்னஸ் பீப்புள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த திங்கிங் ப்ராசஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. எதையும் எடுத்தேன் கவுத்தேன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க, நல்லா சிந்தித்து செயல்படுறது. உங்களோட வயசுக்கு இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, you have to judge each and everything, you have to judge each and every person. மனிதர்களை எடை போட கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வயசுல இருந்தே அதை பழகிக்கோங்க. இவங்க யாரு, எப்படி, இவங்க கூட நம்ம பழகலாமா, எஸ்பெஷலி your friends. எப்படிப்பட்ட ஃப்ரெண்டு நமக்கு வேணும், இவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம மெயின்டைன் பண்ணலாமா, வச்சுக்கலாமா அப்படின்றத நீங்கள் வந்து இந்த வயசுல உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு டெசிஷன் அப்படின்னா அது அதுவாக தான் இருக்க முடியும். சரியா? மனிதர்களை எடை போட கற்றுக்கோங்க. அதுக்கு அந்த திங்கிங் ப்ராசஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, திங்கிங் ப்ராசஸ்னால் என்ன, எப்படி சிந்திக்கிறது அப்படின்னா, எண்ணம், சொல், செயல் அப்படின்னுவாங்க. அதாவது ஆக்ஷன், ஸ்பீச் அண்ட் இன்டென்ஷன், இந்த மூணையும் நீங்கள் பார்க்கணும். ஒருத்தர் என்ன பேசுகிறாரு, உங்கள் ஃப்ரெண்டாகவே இருக்கட்டுமே, அவன் என்ன பேசுகிறான், பேசுறது மாதிரியே நடந்துக்கிறானா அப்படின்னா, இல்லை பேசுறது மாதிரி நடந்துக்கிறல அப்படின்னா அப்போ அவனோட இன்டென்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்ச் பண்ண கற்றுக்கணும். இல்லை பேசுகிற மாதிரியே தான் நடந்துக்கிறான், அவன் நல்லாவே அப்படின்னா ஓகே. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்குள்ளேயே சில குவாலிட்டிஸை நம்ம சின்னதுலேருந்தே வளர்த்துக்கோங்க. அடுத்ததாக டைம், எஃபர்ட், ரிசோர்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க. டைம்னு வரும்பொழுது ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ஒரு ப்ராப்ளம்னு வச்சுக்கிட்டா தான் நம்ம அதுக்கு தான் முடிவு சொல்ல போகிறோம் இல்லையா? அப்போது எந்த பிரச்சனையுமே உடனே தீர்வு காணணும்னு அவசியம் இல்லை. சில பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் உடனே முடிவு எடுக்கணும். சில இதை பார்த்தீங்கன்னா ஆற போட்டிங்க அப்படின்னாலே அது தன்னாலே கொஞ்ச நாளையே time is the best solution அப்படிம்பாங்க. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அதுவாகவே சரியாயிடும். சில பிரச்சனை என்னென்னா கொஞ்சம் டைம் விடுங்க, அது என்ன ஆகுதுன்னு அப்சர்வ் பண்ணுங்க, அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையை எடுத்து டீல் பண்ணலாம். ஸோ டைமுங்கிறது ஒரு டெசிஷனுக்கு பொறுத்தளவில் இந்த மாதிரி தான் செயல்பட போகுது. அடுத்ததாக எஃபர்ட்ஸ் அண்ட் ரிசோர்ஸஸ். எஃபர்ட்ஸ் வந்து எப்போவுமே வெளியே தெரியாது. Because your merits are measured by the results you have produced, not by the efforts you have taken. ஒருத்தன் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குறான், ஒருத்தன் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வாங்குறான்னா அந்த ஃபஸ்ட்டு மார்க்கு அதை தான் பார்க்குறாங்களே ஒழிய அவன் பின்னாடி அவன் எவ்வளோ எஃபர்ட் போட்டான் அப்படின்றத யாருமே பார்க்குறது கிடையாது. பட் அந்த எஃபர்ட் தான் ரொம்ப முக்கியம். டெசிஷனை பொறுத்தளவில் நம்ம சின்ன வயசுலேருந்தே அந்த எஃபர்ட்டை நம்ம வளர்த்துக்கணும். ரிசோர்ஸஸ்ங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, இது ரொம்ப பெருசாக போகும். அதுக்கு போனோம்னா சோர்ஸ், ஒரு பிரச்சனைனா அதுக்குன்னு சில நாலேஜ் வேணும், இந்த little bit of knowledge, past experience, இதெல்லாம் வச்சு தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா உங்களோட வயசுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், அப்போது அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கலாம். அப்படின்னும் போது அதுக்கு தான் நான் சொன்னேன், பேரண்ட்ஸு, நம்ம சொசைட்டி, இதெல்லாம் நம்ம டிபெண்ட் பண்ணி அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றத பொறுத்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு. Every wrong decision is an opportunity to learn. இதை கண்டிப்பாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறையா பேர் பயப்படுறதே வந்து இது தப்பாயிருமோ, ஒருவேளை நம்ம இப்படி சொன்னால் இது சரியாக வரலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு பயந்துட்டு தான் டெசிஷனுக்கு வந்து இது பண்ணுறது. ஏன்னா ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, பெஸ்ட் அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது இந்த உலகத்தில். சில பேர் சொல்லுவாங்க, நான் பெஸ்ட்டாக என்னோட லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணுவேன், நான் பெஸ்ட்டாக இதை பண்ணுவேன் அப்படின்னு. பெஸ்ட்டுன்னு ஒன்று உலகத்தில் கிடையாது, குட்டுன்னு வேணால் இருக்குது. ஸோ உங்களால் குட் அதுதான் பண்ண முடியும். பெஸ்ட்டை தேடி போனீங்கன்னா அது வந்து ஃபெயிலியரில் தான் முடியும். அப்படி ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு பெஸ்ட்டுன்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் அதுக்கு தான் நம்ம சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கும்போது அந்த ராங் டெசிஷன்லேருந்து you can learn lesson and you can apply it in some other way. Okay, அடுத்ததாக இதான் குவாலிட்டிஸ். சில குவாலிட்டிஸை நமக்குள்ளே வளர்த்துக்கிறணும். ஷெட்யூல் your routine ரொம்ப முக்கியமானது. சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டிஸோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா அவங்க ரொட்டீனை வந்து ஷெட்யூல் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாரும் ஏர்லி பேர்டாக தான் இருப்பாங்க. 4 மணி 5 மணிக்கு எந்திரிக்கிறவங்க தான் நிறைய பேர். அவங்க ரொட்டீனை பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், டெய்லி இதை கரெக்டாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களோட மார்னிங் ரொட்டீன். நீங்கள் எல்லாரும் வந்து பெரிய பிள்ளைங்களா இருக்கீங்க, +1 +2 படிக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஸோ அப்போது நீங்கள் ஒரு காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஒரு வேனோ ஆட்டோலையோ நீங்கள் எதுலையோ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனையோ பேர் நான் பார்க்குறேன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து அந்த ஆட்டோலேயே சாப்பிட்டுட்டு வர்றாங்க. காலையில் அறக்க பறக்க எந்திரிச்சு ஓடுறது, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கிறது, படிக்கிறாங்களா இல்லை மீடியா சோஷியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா எதுவும் தெரியாது. நைட் ஃபுல்லாக ஆனால் முழிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் நைட்டு முழிச்சிருக்க சொன்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் முழிச்சிருக்கிறது. ஏர்லியாக எந்திரிக்க சொன்னால் முடியலை. ஸ்கூலுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு 8 மணிக்கு ஸ்கூலுனா 7:30க்கு எந்திரிச்சு அறக்க பறக்க ஓடுறது. டெஃபினெட்லி இதெல்லாம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டி ஆகுறதுக்கான நல்ல விஷயமே கிடையாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க.
அந்த ரொட்டீனை ஷெட்யூல் பண்ணுங்க. இங்கே எத்தனையோ சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் மனவளக்கலை ஒரு மந்திர கம்பளம் அப்படின்னு. அது வந்து பல பயிற்சிகளை உள்ளடக்கியது. எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்கல்ல, யோகா இருக்கு, காயக்கல்பம் இருக்கு, எத்தனையோ தவம் சொல்லி கொடுத்தாங்கல்ல. ஏதாவது ஒரு தவத்தை எடுத்துக்கோங்க. இந்த இடம் இருக்குல்ல, this place is meant for knowledge. அறிவு வளரணும்னா இந்த இடத்த நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். சும்மா சொல்லலை, சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டிஸ் எல்லாருமே இந்த மாதிரி மெடிடேஷன் ஏதோ ஒன்று அவங்க வச்சுக்கிறாங்க. அது வந்து அவங்க ஃபேமிலியில் இருந்து தாத்தா பாட்டி அவங்க கிட்ட இருந்தே இவங்க கற்றுக்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு சாரார் கையில் மட்டும்தான் இருந்துச்சு. ஜென்ரல் பப்ளிக்குக்கு எல்லாத்துக்கும் இது கிடையாது, இது எல்லாருக்கும் தெரியாது. மகரிஷி போன்றவர்கள் தான் இதை நமக்காக பொது வெளியில் கொடுத்து எல்லாரும் இதை எடுத்துக்கோங்க, இதை அனுபவிங்கன்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? இது வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா அப்படியே தான் வரும். அந்த அவங்களோட பிள்ளைங்க இப்படி தான் அது போச்சு. நமக்கெல்லாம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியல. இப்போ மகரிஷி இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறாருன்னா கண்டிப்பாக இதில் ஏதோ இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி இதை மட்டும் எடுத்துக்கோங்களேன். இப்போ இந்த துரியன் கொடுத்தாங்க இன்னைக்கு, அழகாக சொன்னார் சார் வந்து உங்களை நேச்சரோட கனெக்ட் பண்ணும் அப்படின்னு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நேச்சரோட கனெக்ட் பண்ணும். ஏன்னா நேச்சரோட நம்ம கனெக்டடாகவே இல்லை. கொஞ்சம் கூட வெயிலே வரக்கூடாது. என் பிள்ளைங்களும் அப்படிதான் பண்ணுறாங்க, வெயிலே வரக்கூடாது, ஸ்க்ரீனை போட்டு ஜன்னலாக போட்டு வெயிலே வரக்கூடாது. வெயிலோடு விளையாடின்னு பாட்டெல்லாம் பாடினாங்க எங்கள் காலத்தில். இப்போல்லாம் அதெல்லாம் சான்ஸே இல்லை. ஏசிலே இருக்கணும், நேச்சரோட கனெக்டடாகவே இல்லை. வேர்க்கட்டுமே. இப்போ என்ன ஒரு 15 நாள் தான் திருநெல்வேலியை பொறுத்தளவுக்கு ஒரு 15 டேஸ் தான் இருக்குது அந்த ஹாட் சம்மருங்கிறது. இதை கூட நம்மளால் பேர் பண்ண முடியலன்னா எப்படி பண்ணுங்க? நேச்சரோட கனெக்டடாக இருங்க. அப்போத்தான் உங்களுடைய அந்த உள்ளுணர்வு ஒழுங்காக வேலை செய்யும், கரெக்டாக வேலை செய்யும். சரியா? நீங்கள் இந்த துரியம் இதெல்லாம் பண்ணலைன்னா கூட இந்த நாலேஜுக்கு இந்த இடம் சொல்கிறதுனால நீங்கள் இதை வேணால் ஆக்டிவேட் பண்ணி செஞ்சு பாருங்க. நிறைய இருக்குது. வாழ்த்தும் பயணம் சொன்னாங்களா? வாழ்த்தும் பயணம் சொன்னாங்களா? வாழ்த்தும் அதோட வர்ற பயணம் சொன்னாங்களா? அடுத்ததாக வேற என்ன, என்ன தூய்மை சொன்னாங்களா உங்களுக்கு? யார் நிறைய டீச்சர்ஸ் நடத்துனாங்கல்ல, அந்த இதை டச் பண்ணாங்களா யாராவது? என்ன தூய்மை சொன்னாங்களா இல்லையா? இல்லையா? ஞாபகம் இல்லையா? சரி சரி விடுங்க. நீங்கள் அந்த மாதிரி இதில் இருக்கிற இந்த ப்ராக்டிஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அடுத்ததாக இந்த நான் சொல்ல வந்தது அந்த ஷெட்யூல் தான். இந்த மார்னிங் ரொட்டீனை வந்து நீங்கள் ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு போக போகிறீங்க, காலேஜுக்கோ போக போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த மார்னிங் ரொட்டீன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகுது இல்லையா? அதில் எந்த சேஞ்சஸும் இருக்க போகிறது கிடையாது. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, கண்டிப்பாக அந்த எக்ஸசைஸ் இருக்குல்ல யோகாவில், உங்களுக்கு ஒரு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்மா, வீசிங் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் நுரையீரல் பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி கண்டிப்பாக பண்ணுங்க. நுரையீரல் பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, இந்த மூணு மட்டும் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக பண்ணணும்னா 45 மினிட்ஸ் ஆகும். இந்த மூணை மட்டும் நீங்கள் ஒரு 10-15 மினிட்ஸில் முடிச்சிடலாம். இதை நீங்கள் ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே வாங்க.
அந்த மெடிடேஷன் is sorry, அந்த yoga is also a meditation. அதை கரெக்டாக பண்ணாதான் நீங்கள் மெடிடேஷன் வேலை செய்யும். யோகா பண்ணலைன்னா மெடிடேஷன் வேலை செய்யாது. இப்போ வேணால் செய்யலாம், உங்களுக்கு சின்ன வயசாக இருக்குது. ஆனால் இன்னும் போக போக உடம்பு பிரச்சனைகள் பண்ண பண்ண உடம்பு மக்கர் பண்ணும். ஸோ அதனால் அதை இப்போல்லாம் இப்போவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நேரத்தை ஒதுக்குங்க. 5 மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு உங்களோட ரொட்டீனை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. எதுக்காக இவ்வளோ தூரம் அந்த மார்னிங் ரொட்டீனை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறதுனா ஒரு pink colour top, brown colour bottom ஏதோ ஒன்று போடுறோம் அப்படின்னா அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷர்ட்டாக இதுக்கு இந்த பாட்டம் தான், இதுவா இதுக்கு இந்த செப்பல் தான், இல்லாட்டி இந்த ஷூ தான் அப்படின்றத பண்ணிக்கிட்டா your brain won't get tired. சின்ன சின்ன விஷயத்துக்கே நீங்கள் இவ்வளோ டைமை ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸில் போய் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கும்போது எரிச்சலாகிடும். அதனால தான் சொல்கிறாங்க மார்னிங் ரொட்டீன் ரொம்ப முக்கியம். அதை ஷெட்யூல் பண்ணி சின்ன வயசுலேருந்தே அதை கற்றுக்கோங்க, பழகிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களால் பிரிஸ்காக வேலை செய்ய முடியும். அடுத்ததாக டிட்டர்மினேஷன், இது ரொம்ப முக்கியம். ஒரு முடிவை எடுக்கிறதுனா அந்த டிட்டர்மினேஷன் இருந்துச்சுன்னா முடிவை அப்படியே டக்கு டக்குன்னு எடுக்கலாம், நேரமே வேஸ்ட் ஆகாது. எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா போஸ்ட்போன் பண்ணவே கூடாது எதையுமே. யாராவது போஸ்ட்போன் சில பேர் இருப்பாங்க, என்ன கேட்டிங்கனாலும் பதிலே சொல்ல மாட்டாங்க, பார்க்கலாம் அப்படின்வாங்க. முடியும் முடியாதுன்னே ஒன்று இருக்காது, பார்க்கலாம் எடுக்கலாம், அதனால என்ன, இதுதான் அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா, வளவலா கொலகலான்னு. எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டாங்க. அவரை போய் மேடையில் பேச சொன்னால் எப்படி இருக்கும்? அவர் முதல்ல பேசும்போதே சொல்கிறாரு, டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும், எதையுமே வந்து தள்ளி போடவே கூடாது அப்படின்றாரு. அவங்க ஆஃபீஸில் இருக்கவங்களுக்குலாம் ஆச்சரியமாக போச்சா, என்னடா இது, இவர் இப்படி சொல்கிறாரு, இவரே ஒரு முடிவும் எடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கையில கடைசியில் அந்த இதை முடிக்கையில் சொல்கிறாரு, அந்த மாதிரி எடுத்தேன் கவுத்தேன்லாம் ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, அதெல்லாம் தப்பாயிரும் அப்படின்னோடனே இருக்கிற எல்லாத்துக்குமே குழம்பி போச்சுன்னா நல்லா இருந்த நம்மளையும் குழப்பி விட்டாரு அப்படின்ற மாதிரி அப்படிதான் இருக்கும். போஸ்ட்போன் பண்ணோம் அப்படின்னா உங்கள் ஹோம்ஒர்க்லாம் இருக்குது, டெய்லி ஹோம்ஒர்க்கு, இதவே நீங்கள் போஸ்ட்போன் பண்ணாமல் நீங்கள் செய்யலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா சிறு துளி பெருவெள்ளம். ஒரே நாளையில சக்ஸஸ் எல்லாம் சத்தியமாக வரவே வராது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து எங்களோட கிளாஸ்மேட் தான். அவர் வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்து தான் வந்தார், ராம்நாட் சைடு ஒரு சின்ன கிராமம். ஆனால் அப்போல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரி மொபைல் கிடையாது இல்லையா, அதனால் எங்களுக்கு புக்ஸு மேகசின்ஸு இதுதான் வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. எங்களோட ஃப்ரீ டைம்லாம் அதில் தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்போ அந்த பையன் என்ன பண்ணுவாருன்னா, சாதாரண குடும்பம் தான், அவங்க லேபரர் தான். ஆனால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு கரெக்டாக அவங்க ஊரில் ஒரு லைப்ரரி மட்டும் இருந்துச்சு. என்ன பண்ணுவாருன்னா பையன் எடுத்துக்கிட்டே லைப்ரரிக்கு போயிடுவார். போய் அவருக்கு ஒரு ஹேபிட் இருந்துச்சு, டிரான்ஸ்லேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். தமிழ் டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். தமிழ் புக்கெல்லாம் எடுக்கிறது, எடுத்து அதை ஃபுல்லாக இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு போய் அவங்க இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட காட்டுவார். இது கரெக்டாக இது கரெக்டானு சொல்லி கரெக்ஷன்ஸ் பண்ணி இப்படியே வளர்த்துக்கிட்டே வர்றாரு. அது ஒரு ஸ்கில் அவருக்கே தெரியல, அவருக்கே தெரியாமல் இந்த ஹேபிட்டை வளர்த்துக்கிட்டே வர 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 இன்னைக்கு வந்து he's a very good translator. Tamil books, இலக்கியங்கள் எல்லாத்தையும், தமிழ் லிட்ரேச்சர் எல்லாத்தையுமே இன்னைக்கு இங்கிலீஷில் பண்ணிகிட்ருக்காரு. நிறைய டிரான்ஸ்லேஷன் ஒர்க்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதுலேருந்து காசு கிடைக்குதோ இல்லையோ, மன திருப்தி கிடைக்குது, ஒரு ஐடென்டிட்டி கிடைக்குது சொசைட்டியில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு டைமும் பாஸ் ஆகும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக டிபெண்டன்சி. இந்த டிபெண்டன்சின்னு வரும்போது பேரண்ட்ஸையோ டீச்சர்ஸையோ டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறீங்க இல்லையா, ஒரு முடிவுன்னு எடுக்க முடியாது. இப்போ ஒருத்தவங்க நல்ல மார்க் எடுத்துட்டாங்க, 10th 80% மேலே எடுத்தாச்சு, எதில்? மேக்ஸில், சயின்ஸில் ரெண்டுலையுமே 80% மேலே எடுத்தாச்சு. ஆனால் எனக்கு வந்து மேக்ஸ் நான் படிக்க மாட்டேன், +1 +2ல் நான் மேக்ஸ் படிக்கவே மாட்டேன்னு அந்த ஏன் அப்படின்னு கேட்டால், எனக்கு ஏன்னா 10th maths வேறு, +1 +2 மேக்ஸ் வேறு, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னால் அது முடியாது. பட் எனக்கு பயாலஜி ரொம்ப பிடிக்கும், ஸோ நான் பயாலஜி பண்ணுறேன், என்னால் முடியும் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா எவ்வளோ சொல்கிறாங்க, பயோ மேக்ஸுக்கு தான் நிறையா ஸ்கோப் இருக்குதுமா, நீ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணு, 2 வருஷம் தானே பண்ணு, அதில் நிறையா இருக்குன்னா வேணவே வேண்டாம், எனக்கு இந்த பயாலஜிக்கு என்ன ஸ்கோப் இருக்கோ அது போதும், என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படிங்கிறது. அது ஒரு சரியான முடிவுன்னு யார் சொல்கிறா? டீச்சர் சொல்கிறாங்க. வேண்டாம், இவன் எப்படியோ அந்த மார்க்கை வாங்கிட்டாங்க, போதும் விட்டுருங்க, பயாலஜியே படிக்கட்டும் அப்படின்னா. அது போல் ஒரு முடிவுன்னு நம்ம எடுத்தோம்னா அதை வந்து நம்ம பேரண்ட்ஸும் நம்ம டீச்சர்ஸும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் அது சரியான முடிவாக இருக்க முடியும். சப்போர்ட் பண்ணணும்னா அப்போ நீங்கள் எதை மனசில் வச்சு எடுக்கிறீங்க? உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்றதை மனசில் வச்சு அந்த முடிவை எடுக்கணும். இது டிபெண்டன்சிங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா, நம்ம ஆரம்ப கட்டத்தில் இவங்களெல்லாம் டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம்ல, அதில் தப்பு கிடையாது. அவங்களோட ஆங்கிள் இருந்து, பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நமக்கு முடிவு எடுக்க தெரிஞ்சுக்கிறணும். அடுத்ததா life principles. My dear children, நான் சொல்கிறேன், இது ஒரு சரியான வயசு, நீங்கள் வந்து பிரின்சிபிள்ஸை ஃப்ரேம் பண்ணிக்கணும். வாழ்க்கைக்குன்னு சில நெறிமுறைகள் வேணும். அது நீங்கள் வளர வளர கூட மாறலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் நல்ல விஷயத்த சின்ன வயசுல இருந்தே அதை பயிர் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போது சகாயம் IAS இருக்கார் இல்லையா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் யாராவது லஞ்சம் கொடுக்க முடியுமா? எந்த முட்டாளும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சிருக்கிறார். என்ன ஆனாலும் சரி, நான் இப்படித்தான், நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பிரின்சிபல் வச்சிருக்கிறார். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவர் லாயராக இருக்கார். அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஒரு பெரிய அரசியல்வாதி வந்து அவருக்கு வந்து ஒரு பிரைப், அவர் லஞ்சம் வாங்கிட்டார் அந்த அரசியல்வாதி. அதுக்கு கேஸ் போடுறாங்க, கண்டுபிடிச்சி. இவர் அவருக்கு வந்து நிறைய காசு கொடுக்குறேன், என்னை எப்படியாவது இதுல இருந்து இது பண்ணுங்க, காப்பாற்றி விடுங்கன்றாரு. அவருமே அந்த கட்சியில் இருக்கிறவர் தான். பட் அவரும் முடியவே முடியாதுன்றார். எனக்குன்னு சில ஜாப் எத்திக்ஸ் நான் வச்சுருக்கேன், இந்த மாதிரி விஷயத்துல நான் போகமாட்டேன் அப்படின்றார். பயமே கிடையாது, ஒரே கட்சி ஒரே இதுன்னு எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க ஃப்ரெண்டு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. I am having my own principles, எனக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்கு, நான் அதில் தான் இருப்பேன், நிற்பேன், வரமாட்டேன் அப்படின்றாங்க. இது ரொம்ப முக்கியம். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நான் முதல்ல சொன்னேன், நமக்குன்னு சில பிரின்சிபிள்ஸ் வச்சுக்கிறணும் அப்படின்னு. அந்த பிரின்சிபிள்ஸ் இருக்கும்போது நீங்களே வந்து சொசைட்டியே முடிவு பண்ணிடும், இவெல்லாம் இதுகிட்ட போனால் சரி வராது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்மளுடைய செல்ஃப், நான் என்ன சொல்கிறது, தன்னம்பிக்கை, தன்மானம், நம்மளுடைய தன்மானத்துக்கு இழுக்கு வராத வகையில் ஒரு நல்ல பிரின்சிபிள், லைஃப் பிரின்சிபிள் ஒன்று நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். அடுத்தது இதுதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, கடைசியிலே கிளைமேக்ஸை சொன்னால் நல்லா இருக்காதுன்னு. அந்த கிளைமேக்ஸை நான் சொல்ல நினச்சது இதைத்தான். உங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்டிங்க்ட் சரியாக வேலை செஞ்சுச்சு அப்படின்னா எதுக்கும் பயப்பட வேண்டாம், எல்லாமே அப்படியே கரெக்டாக வந்து வந்து விழுகும். உங்கள் முடிவுகளாக இருக்கட்டும், உங்கள் எண்ணமாக இருக்கட்டும், எல்லாமே சரியாக வந்து விழுகும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தான் எண்ண தூய்மை, அது ரொம்ப முக்கியம். மகரிஷி அவர்கள் வலியுறுத்தினதும் இந்த எண்ண தூய்மையை தான். எண்ண தூய்மைனா என்ன? இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், கல்டிவேட் பண்ணணும். ஒரு கெட்ட எண்ணம் வருது அப்படின்னா அது வரும். நம்மள சாதாரண மனுஷங்கள் தானே, கெட்ட எண்ணம் வரதான் செய்யும். யாராவது இப்போ உங்களுக்கு யார் மேலேயாவது கோவம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சண்டை வந்துருச்சு, அவனை திட்டிக்கிட்டே இருப்போம் மனசுக்குள்ள, ஏன் நல்லா இருப்பியாடா நீ அப்படி நீ இப்படி சொல்லிட்டியே, இருடா உன்னை வச்சுக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன், இப்படியே வருது அந்த எண்ணம். இல்லை ஒரு டீச்சர் திட்டிட்டாங்க, இந்த அம்மா எப்போ பாரு நம்மளே தான் காண இருக்கணும், வந்த உடனே நம்மளை எந்திரிக்க சொல்லிடுவாங்க, நம்மளை தான் வந்த உடனே என்ன தான் அப்படின்னு ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி யார் மேலேயோ உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கு உங்கள் மேலேயோ ஏதோ ஒரு பகையோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா இங்கே தான் நீங்கள் வாழ்த்தை யூஸ் பண்ணலாம். அந்த டீச்சரோ ஃப்ரெண்டோ யாரோ உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அவங்கள நீங்கள் வாழ்த்தி பாருங்களேன். அவங்கள மனசில் நினச்சிக்கோங்க, அவங்க பேர் தெரிஞ்சால் அவங்க பேரை சொல்லி வாழ்த்திக்கிட்டே இருங்களேன். ஒரு 10 நாள் செஞ்சிங்கனாலே போதும், அவங்க உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுக்கு அந்த சூழ்நிலை சுமூகமாக மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இதெல்லாம் வந்து நான் இந்த மனவளக்குலைக்குள்ள எப்படி வந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில் நடந்ததுனால தான் நான் வந்தேன். இல்லாட்டினா இவ்வளோ தூரம் நான் வந்து அங்கேருந்து பைக் எடுத்துட்டு இங்கே வந்து வர்றேன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது இங்கே வரணும் அப்படின்னா இங்கே ஏதோ இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அதை 4 பேருக்கு சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வர்றோம். ஸோ அதனால் கண்டிப்பாக இங்கே விஷயம் இருக்குது, இதில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அந்த எண்ண தூய்மையை நீங்கள் செய்யுங்க. இந்த எண்ண தூய்மைக்கு அந்த கெட்ட எண்ணம் வருது இல்லையா, அதை நல்ல எண்ணமாக நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும். இப்போ யாரையாவது திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா அவன் பேர் என்னவோ இல்லை அவன் ஃபேஸ் தெரிஞ்சால் கூட போதும், மனசில் அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் 25 தடவை அவங்கள வாழ்த்தணும் ஒரு நாளைக்கோ, இல்லை நீங்கள் எப்போல்லாம் திட்டுறீங்களோ அப்போல்லாம் அவங்கள 25 தடவை வாழ்த்திட்டு தான் நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும் மனசுக்குள்ள. அப்படி ஒரு டிட்டர்மினேஷனை வச்சுக்கோங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஐயோப்பா இவ்வளோ தடவையாக நம்ம திட்டுறோம் அவனை ஒரு நாளைக்கு, நம்மளும் தான் இத்தனை தடவை திட்டிருக்கோமே அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை செய்ய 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 என்ன ஆகும்னா அந்த கெட்ட எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல எண்ணமாக மாற ஆரம்பிக்கும். வராது. ஏன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். 25 தடவை வாழ்த்துறதுனா சும்மாவா, டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்களே திட்ட மாட்டீங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது ஒரு you can reach your destination without any distraction quickly அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு அந்த உங்களோட லட்சியத்தை அடையணும் அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இந்த தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடும்போது உங்களுடைய எண்ண களம் என்ன ஆகும்னா அந்த எண்ணமே ஆற்றல் களமாக மாறுது.
எப்படி ஒரு ஃபர்டைல் லேண்டில் ஒரு விதையை போட்டாலே போதும், அதுக்கு பெருசாக உரம் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதே கிடையாது. ஒரு விதையை போட்டாலே ஒரு ஃபர்டைல் லேண்டில் கொஞ்சம் ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி விட்டால் கூட அது முளைச்சிருதோ, அது போல் உங்களோட எண்ணமும் தூய்மையாக ஆக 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 நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லதை மட்டுமே நினைப்பீங்க, அதுதான் மெயின். நினைக்கிறதெல்லாம் நடக்காது, நல்லதை மட்டும்தான் நினைப்பீங்க, அந்த இது மட்டும்தான் நடக்கும். இதுதான் மெயின். நீங்கள் இதை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் இதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னாலே போதும். அந்த இன்ஸ்டிங்க்ட் சரியாக வேலை செஞ்சாலே எல்லா சிஸ்டமுமே கரெக்டாக இருக்கணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் youtube பார்க்குறீங்க இல்லையா, அதில் ரெக்கமெண்டட் வீடியோஸ்ன்னு வரும். அந்த youtube வந்து எதை பேஸ் பண்ணி வருது? ஏஐ தானே யூஸ் பண்ணுறாங்க. நான் கரெக்டு தானே நான் சொல்கிறது? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி பண்ணுறதுனால அது என்ன பண்ணும்னா, நீங்கள் இப்போ லைஃப் ஸ்டைல் விளாக்ஸாக பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த என்ன பண்ணும், வெறும் லைஃப் ஸ்டைல் விளாக்ஸாக ரெக்கமெண்ட் பண்ணும். ரெக்கமெண்டட் வீடியோஸில் நீ இதை வேணால் பாரு, உனக்கு இதுதானே பிடிக்கும், நீ இதை பாரு அப்படின்னு அது வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணுது. நீங்கள் எதை அதிகமாக பார்க்குறீங்களோ அதைத்தான் அது ரெக்கமெண்ட் பண்ணுது. அது ஏஐ. அந்த ஏஐ எதை பேஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க? நம்மளோட ஹியூமன் பிரெயின் மாதிரி தானே அது வேலை செய்யுது. அந்த ஏஐ நம்ம ஹியூமன் பிரெயின் மாதிரி தான் வேலை செய்யுது. கரெக்டு தானே நான் சொல்கிறது? கரெக்டாக? நான் ஆர்ட்ஸ், எனக்கு ரொம்ப சயின்ஸ்லாம் தெரியாது, தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அந்த ஹியூமன் பிரெயின் வேலை செய்கிற மாதிரி தான் செய்யுது. அப்போது உங்கள் பிரெயினும் அப்படித்தான் வேலை செய்யும். நீ எதை நினைக்கிறியோ அதை தான் அது முன்னாடி கொண்டு வந்து கொண்டு வந்து போடும். நீ தப்பானதா கெட்டதா நினைக்கிற, அந்த ஒரு பையனை திட்டுற, ஒரு மிஸ்ஸையோ திட்டுற அப்படின்னா அதையே தான் அது அடிக்கடி வரும். இதை போட, இதை பண்ணேன், உனக்கு இதுதானே பிடிக்கும் அப்படின்னே தான் அது ரெக்கமெண்ட் பண்ணும். அதுக்கு தான் சொல்கிறோம், நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்க, நல்லதாக ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே என்ன ஆக போகுது? அந்த நல்ல விஷயம் மட்டும்தான் வருது. அப்போத்தான் அது ஆற்றல் களமாக மாறுது. ஸோ அந்த எண்ண தூய்மை ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். வந்ததுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எண்ண தூய்மை பண்ணிங்கன்னாலே போதும், உங்களுக்கு எல்லாமே சூப்பராக நடக்கும். அடுத்ததாக அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. சொல்லலாம், நான் ஈஸியாக சொல்கிறேன், நானுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி இருந்துமே சில நேரத்தில் அந்த க்ஷணம் ஸ்பான்டேனியஸாக யார் மேலேயாவது கோவம் வந்தால் அது போட்டு தாக்கிடுது. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, கொஞ்சம் ரியலைஸ் பண்ண தான் செய்கிறேன், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பிரம்மகுமாரிகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரில, எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. சாரி, இந்த அவங்க தான் அந்த பிரம்மகுமாரிகள் அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, ஒயிட் அண்ட் பார்த்துருக்கீங்களா, தெரியுமா, போயிருக்கீங்களா அவங்க இதுக்கெல்லாம்? அம்மா ஃபாலோ பண்ணுறாங்களா? Very good. அப்போது அவங்க அவங்க ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக ஒரு ஜாக்கெட் ஒயிட்டில், ஃபுல்லாக ஒரு saree white and white, pure ஒயிட்டாக இருக்கும். அப்போ ஒருத்தவங்க கேட்குறாங்க கேள்வி அவங்ககிட்ட, எப்படிங்க இந்த ஒயிட்டை போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் கொஞ்சம் கூட அழுக்காகாமல் ஒரு டாட் கூட இருக்க மாட்டேன்ட்டு எப்படிங்க இப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மாதிரி சொல்லுது, நான் வந்து கவனமாக இருக்கேன், உட்கார்ற இடத்துல எப்படி தூசி இருக்கான்னு பார்த்துட்டு தொடப்பேன், கையில் ஒரு டவல் வச்சுப்பேன் எப்போவுமே, அதில் தான் நான் உட்காருவேன். நாங்கள் வந்து அழுக்கான இடத்துல உட்கார மாட்டோம், கவனமாக இருக்கோம் அப்படின்னு. இதுதான் வேணும், அந்த எண்ண தூய்மை.
கவனம், விழிப்புணர்வு 24 மணி நேரமும். இப்போ நீங்கள் உட்காந்தே இருக்கிறீங்க, லிசன் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியாது. எத்தனை பேர் லிசன் பண்ணுறீங்கன்னு தெரியல. லிசன் பண்ணலைன்னா என்ன வருது, என்ன தாட் உங்களுக்கு வருது, எந்த எண்ணம் வருது அப்படின்றத கொஞ்சம் ஸ்டடி பண்ணு. தானாக வருது, சில எண்ணங்கள் வருது, தாட் திங்கிங்கிறது நம்மளா பண்ணுறது. அந்த தானாக வருது பார்த்தீங்களா, அதை ஒன்றுமே பண்ண முடியாது, அதுவாக வரும், அது போயிடும். அந்த நீங்களாக உன்னை ஜெனரேட் பண்ணி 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 யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை நீங்கள் என்னன்னு பாருங்கள், எது தாட்டு, எது திங்கிங், எது தானாக வருது, எது நம்மளா யோசிக்கிறோம், எதுக்கு நம்ம இதை யோசிக்கிறோம், இப்போ இது தேவையா அப்படின்னு அந்த பிரம்மகுமாரிகள் சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் இதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதை நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாலே அந்த எண்ண தூய்மையை சீக்கிரமாகவே நம்மளால் அடைஞ்சிட முடியும். ஏன்னா வேறு வழியே கிடையாது. நீங்கள் வந்து எதையுமே படிக்க வேண்டாம், இன்டெப்த்தாக நீங்கள் எதுவுமே பண்ணவே வேண்டாம். இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களோட சார் சொன்னாங்க, இந்த துரியத்தில் வச்சு நீங்கள் படிங்க, உங்கள் எக்ஸாமுக்கு போங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அதுக்கு வந்து 24 மணி நேரம் விழிப்புணர்வு வேணும். விழிப்புணர்வுன்னு எதை சொல்கிறோம், இதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிங்கிற அந்த இது. அதுக்கு வந்து நீங்கள் கனெக்டடாக இருக்கணும். இந்த மன்றத்தோட நீங்கள் கனெக்டடாக இருக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, மகரிஷியோட வீடியோஸு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா, நான் எனக்குமே சோஷியல் மீடியாவை ப்ளேம் பண்ணவே மாட்டேன். அது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்ச் பண்ணிக்கோங்க, ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அவங்களோட கொஞ்சம் கனெக்டடாக இருந்து நீங்கள் இதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். உங்களோட ஸ்டூடெண்ட் லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். Because student life is not easy. அது ரொம்ப ஈஸியானது கிடையாது. Also it is not for resting. Rest எடுக்கிறதுக்கு கிடையாது இந்த ஸ்டூடெண்ட் லைஃப். யாரெல்லாம் ஸ்டூடெண்ட் லைஃப்பை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டியதே இல்லை. காலேஜுக்கு அப்புறம் அது பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும், நல்லா இருக்க போகுது. ஸ்டூடெண்ட் லைஃப்பை விட்டுட்டீங்க, எஸ்பெஷலி ஸ்கூல் லைஃப்பை விட்டுட்டீங்கன்னா காலேஜுக்கு போனால் கேம்பஸ் வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. கேம்பஸ் லைன் கிடைக்கல அப்படின்னா அடுத்து ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும் பாருங்க. 27 வயசு 29 வயசெல்லாம் ஆகி ஒரு கூட்டம் ஒன்று காத்துட்ருக்கு. அந்த கூட்டத்தோட நம்ம சேர்ந்துருவோம். இந்த ரெண்டு வாய்ப்பையும் விட்டுட்டோம்னா அந்த கூட்டத்தோட தான் சேரணும். அவங்கெல்லாம் எதை தெரியுமா படிச்சுட்டு இருப்பாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உங்களோட வெறியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் அடிப்பட்டு மிதிப்பட்டு இது ஒன்று தான் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை விட்டால் வேற வழி கிடையாதுன்னு. இந்த ஸ்டூடெண்ட் லைஃப்பில் நீங்கள் ஸ்டடி பண்ணி பாருங்கள், எத்தனை பேர் படிக்கிறாங்க உங்கள் கிளாஸில் சீரியஸாக. இதில் காம்படிஷன் கம்மி, நீ இதை முழிச்சுக்கோ, இதில் முழிச்சுக்கிட்டீங்கன்னா நீ சீக்கிரமாக சக்ஸஸ் பண்ணிடலாம், நீ உன் டெஸ்டினேஷனை சீக்கிரம் அடைஞ்சிடலாம். உங்களுக்குன்னு ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. அந்த எய்மை அடையிறதுக்கு இங்கே இருக்கிற பயிற்சிகளை துணையாக வச்சுக்கோங்க. போய் அந்த 27 வயசு கூட்டம் இருக்குல்ல, அதில் மாட்டாதீங்க. அதுலேருந்து அதில் மாட்டின ஒரு ஆள் நான் ஒரு ஆள், அதனால தான் சொல்கிறேன். அதில் மாட்டி முட்டி மோதி அப்பா போதும்டா வேணாம் போதும் ஏதோ இருக்கிறது போதுன்ற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். நான் ஒரு பொண்ணு வந்துட்டேன். பட் பாய்ஸ் நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு விழிப்புணர்வு தேவை. ஒரு முடிவை எடுங்க.
சாரி, இதை தான் நான் சொல்ல வந்தேன். நான் நிறையா அமைக்க விட்டேன் போல். என்ன தூய்மை முடிச்சிட்டோமா? அடுத்ததா நான் முதல்ல கேட்டேன் உங்ககிட்ட, நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் மண்டையாட்டினீங்க, கேதர் பண்ணோம் கேதர் பண்ணோம். கேதர் பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே வரல. இன்ஃபர்மேஷன் வேணுமா? உங்கள் மொபைலை எடுங்க, கூகுளில் போய் தட்டுனீங்கன்னா கொட்டும் இன்ஃபர்மேஷன். யாருக்கு வேணும் இன்ஃபர்மேஷன்? இன்னைக்கு அந்த இன்ஃபர்மேஷன் உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும், அதுதான் வேணும். இன்ஃபர்மேஷன்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. So please remember, you are here not for information but for a transformation. ஒரு மாற்றத்திற்காகத்தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்போ சோஷியல் மீடியாஸை நான் திட்ட மாட்டேன்னு நான் சொன்னேன். ஆனாலும் உங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் ட்ராப் ஆயிருக்கிறது அதில் தான். நீங்கள் எத்தனையோ பேர் இன்ஸ்டாவில் இருக்கிறீங்க இல்லையா? என்கிட்ட சொல்ல வேண்டாம், பட் உங்களுக்கு தெரிஞ்சால் சரி. இன்ஸ்டாவில் இருப்பீங்க, ஸ்னாப்ஷாட்டில் இருக்கிறீங்க, கரெக்டு தானே? இருக்கிறீங்க, சோஷியல் மீடியாவிலலாம் இருக்கிறீங்க. எதுக்காக இருக்கிறீங்க? எதுக்காக அதிலெல்லாம் இருக்கிறீங்க சொல்லுங்களேன். யாராவது இருப்பீங்கல்ல, சொல்ல மாட்டீங்க. சொல்கிறேன், ஒரு லைக்குக்காக தானே. எத்தனை பேர் நமக்கு லைக் போடுறாங்க? நம்ம ஒரு ஃபோட்டோ போட்டால் எத்தனை பேர் லைக் போடுறாங்க? நிறைய பேர் ஸ்மைல் பண்ணுறீங்க, ஓகே. அப்போ எத்தனை பேர் லைக் போடுறாங்கங்கிற அந்த ஒரு சின்ன ஆசைக்காக அதை போட்டுட்டு நைட்டெல்லாம் அதை வச்சு சேட் பண்ண வேண்டியது. எப்படா எப்படா போனால், எங்கடா போனால், அதான் அந்த ஃபோட்டோ அப்படி இருக்குது இப்படி இருக்குது. இதனால் என்ன ஆக போகுது? நம்ம டைம் வேஸ்ட்டு, நம்ம லைஃபே வேஸ்ட்டு. எல்லாத்துக்கும் மேலே கண்ணு போச்சு. நைட்டெல்லாம் சேட் பண்ணி கண்ணு போகுது. யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வலிய கிடாவா ஆகிட்டு இருக்கோம். தெரிஞ்சே தான் ஆகுறோம். இது நடக்குது இல்லையா? நான் சொல்கிறது நீங்கள் ஸ்டடி பண்ணி பாருங்கள். ஒருவேளை நாங்கள் அப்படிலாம் நாங்கள் இதில் இல்லை, சோஷியல் மீடியாவில் இல்லைன்னா உண்மையிலே your all good children. நீங்களாம் நல்ல கரெக்டான பாதையில் போய்கிட்டு இருக்கீங்க, அப்படியே போங்க. ஏன்னா இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. டீச்சர்ஸ்ட்டை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, +1 +2 எடுக்கிற டீச்சர்ஸ் செவன்த்தில் இருந்தே இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் சோஷியல் மீடியாவில். சோஷியல் மீடியாவில் செவன்த்லேருந்தே இருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்னா அந்த ஃபோட்டோ நல்லா வரணும் அப்படின்றதுக்காக எங்கே ஒரு ஹோட்டலோ ஒரு ரெஸ்டாரண்ட்டோ போகிறது, எங்கே லைட்டிங்ஸ்லாம் நல்லா இருக்குதோ அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கிறது, எவ்வளோ கவனமாக இருந்து அந்த ஃபோட்டோஸை போடுறது, இதுதான் நடந்துகிட்ருக்குது. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், சோஷியல் மீடியாவை நான் இப்போ சொல்கிறேன், நான் திட்டவே மாட்டேன். ஒரு 70 வயசு இருக்கும் ஒருத்தர், அவர் வந்து 2 புக்கு எழுதிட்டார் ஏற்கனவே. அந்த புக்கு வந்து அவர் கை காசை போட்டு பப்ளிஷ் பண்ணிட்டார். அவர் ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் தான், ஆனாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறாரு. அவருக்கு ஒரு பேஷன், நம்ம போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒன்று சாதிச்சுட்டு போயிடணும்னு அந்த 2 புக்கையும் போட்டார். அடுத்ததாக ஒரு புக்கை எழுதியிருக்கிறார். ஏம்மா நான் இன்னொரு புக்கை எழுதியிருக்கிறேன், இது எப்படி இது பண்ணுறது, எனக்கு இனிமேல் காசு கிடையாது, நான் போட முடியாது அப்படின்னாரு. அப்போ நான் கொஞ்சம் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் புக்கு எழுதியிருக்காரு, நீங்கள் வேணால் கேளுங்க அப்படின்னப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, பப்ளிஷர் அப்படிலாம் கிடைக்க மாட்டாராம், அவ்வளோ ஈஸியாலாம் பப்ளிஷர் வாங்க அப்படின்லாம் கூப்பிட்டு கொடுத்துட மாட்டாங்க. அவன் என்ன பார்ப்பான் அப்படின்னா, உனக்கு எவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, நீ சோஷியல் மீடியாவில் இருக்கிறியா இதுலையாவது, அதில் உனக்கு எவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருந்தாங்க அப்படின்னா பப்ளிஷர் வர்றான், கூப்பிட்டு அவன் வந்து புக்கை பப்ளிஷ் பண்ணி கொடுக்குறான், உன்னை நம்புகிறான். ஸோ சோஷியல் மீடியா நான் சொல்கிறேன் மறுபடியும், அது நல்லது.
அது உங்களை யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். அதை இப்படி யூஸ் பண்ணுங்க. அதுக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும், உங்களுக்கு வயசு வேணும், பக்குவம் வேணும், அனுபவம் வேணும். அதுக்கு இன்னும் நாள் இருக்கு. ஸோ இந்த டைமில் நமக்கு சோஷியல் மீடியா அப்படிங்கிறது நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு டிஸ்ட்ராக்ஷன்.